அண்ணா வணக்கங்கண்ணா. நம்ம திருப்பூர் காங்கை ரோடு இருக்குது இல்லைங்களா, அங்கே ஹவுசிங் யூனிட் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு சேல்ஸுங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா 2.25 சென்ட்டுங்க. 2.25 சென்ட்டு வடக்கு பார்த்த சைட்டு, வடக்கு பார்த்த மாதிரி ஓட்டு வீடு கட்டியிருக்காங்க. மொத்த பாட்டி ரேட்டு சொல்கிறது பார்த்திங்கன்னா வெறும் 16 லட்சம் தாங்க. 16 லட்சத்துக்கு அவங்க மொத்த விற்பனை சொல்லியிருக்காங்க. அவங்க கேட்டது வந்து 17 லட்சம் கேட்டாங்க. ஆனால் நாங்கள் சொன்னது அந்த ஏரியாவில் 17 லட்சம்லாம் போகாதுங்க, 16 லட்சம் தான் போகும் அப்படின்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். ஆனால் எங்களுக்கு வந்து கொஞ்சம் அர்ஜென்ட் சேல்ஸுங்க, எங்களை கொஞ்சம் சேல்ஸு பண்ணி கொடுங்கன்னு நம்மக்கிட்ட கேட்டாங்க. நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு உதவி பண்ணுறோங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறவங்க யாராவது வேணும்னா நம்ம ஹவுசிங் யூனிட்டில் மணிமகால் கிட்ட வீடு எதாவது பார்க்குறீங்கன்னா நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். இந்த மேலே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. அவங்களுக்கு வந்து அர்ஜென்ட் சேல்ஸு, உங்களுக்கு அந்த ரேட்டுக்கு அந்த ஏரியாவில் உங்களுக்கு கொஞ்சம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். பாட்டி நிலமையை புரிஞ்சு கொஞ்சம் நீங்களாக கூப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லபடியாக வீடு நல்லா இருக்குது. நீங்கள் வாங்கி இடம் கட்டுறதுனால கட்டிக்கலாம். இல்லை நீங்கள் பாட்டிக்கிட்ட உட்காந்து ரேட்டு பேசுகிறதுனால பேசிக்கலாம். மேலே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ண லைக் பண்ண தான் எல்லாத்துக்கும் போகும். மறக்காமல் பெல் பட்டன் அமுத்திடுங்க.